Tamil சினிமாவில் இப்போ கொஞ்ச காலமாக பழைய பாடல்கள் பயன்படுத்துறது சகஜமாயிடுச்சு. அதுவும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
பழைய பாடல்களை எடுத்து படத்தில் இணைக்கிற வேலையை பார்த்தது இயக்குனர் லோகேஷ் கனகராஜன் தான் சொல்லணும். இவர் பயன்படுத்தப்பட்ட பாடல்கள்லாம் சோஷியல் மீடியாவில் திரும்பவும் வைரல் ஆகிக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி இப்போ நிறைய டைரக்டர்ஸ் பழைய பாடல்களில் அவங்களுடைய படத்தில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சில டைரக்டர்ஸ் பிரச்சனையிலையும் சிக்கிட்டு வராங்க. இசைஞானி இளையராஜாவுடைய பழைய பாடல்களை அவர் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினாங்க. அதனால அவர் கேஸும் போட்டிருந்தார்ல. அவருடைய பழைய பாடல்களை பயன்படுத்தினதுனால முறையாக அனுமதி கேட்காம போட்டாங்கன்னு சில பிரச்சனைகளும் வந்துச்சு. ரீசண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் கங்கை அமரன் பேசியிருந்த விஷயங்களும் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்தது. அப்படி என்ன பேசியிருந்தாருன்னா, காசுக்காகலாம் அண்ணா அப்படி ஒன்றும் பண்ணலை, ஒரு மரியாதைக்காவது அனுமதி கேட்டிருந்திருக்கலாம்னு சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் கோவத்தையும் கிளப்பியிருந்தது.
அதே மாதிரி இப்போ பாட்டோட வரிகள் எடுத்து படத்தோட டைட்டிலாக வைக்கிறாங்கன்னு வைரமுத்து அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருக்காரு. வைரமுத்து அவர்களுடைய கருத்து சோஷியல் மீடியால கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்கு. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட பாட்டோட வரிகளை தமிழ் சினிமால பல படத்தோட டைட்டிலாக வச்சிருக்கிறது யாருமே என்கிட்ட அனுமதி கேட்கல, மரியாதைக்கு கூட யாருமே என்கிட்ட அனுமதி கேட்கல, ஒரு வார்த்தை கூட கேட்டது கிடையாது. ஒன்னா ரெண்டா பொன்மாலை பொழுது, கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், பனி விழும் மலர்வனம், விண்ணை தாண்டி வருவாயா, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், தங்க மகன்னு இது போல நிறைய இருக்கு. இந்த வரிகள்லாம் என்கிட்ட சொல்லாம யூஸ் பண்ணதுனால நான் அவங்கள திட்டினதும் இல்லை, நேரில் பார்க்கும்போது கேட்டதும் இல்லை. இப்படி ஏன் கேட்காம பண்றீங்கன்னு கேட்டால் எனக்கு நாகரீகமாக இருக்காது. ஆனால் என்ன ஒரு வார்த்தை கேட்டு யூஸ் பண்ணியிருந்தா அவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்னு சொல்லியிருக்காரு வைரமுத்து. அவரை கேட்காம அவரோட வரிகளை பயன்படுத்தினதை பற்றி லெட்டராக வெளியிட்டிருந்தாரு. இதுக்கு படத்தோட தரப்புல இருந்து என்ன பதில் வருதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.